ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். துலாம் ராசிக்கு குழந்தை பிறக்கும் காலம் எப்போது? குழந்தை பிறப்பு அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோ போட்டுட்டு வரோம். அந்த வகையில் துலாம் ராசிக்கு எப்போ குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். திருமணமாகி ஒரு வருஷத்துக்குள்ளே குழந்தை பிறக்கலை அப்படின்னாக்கா நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி எப்போ குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது. இந்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு கடுமையான பாதிப்பையும் தாக்கத்தையும் தருது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ இதை சார்ந்த ட்ரீட்மெண்ட் போனோம் அப்படின்னா அதிகமாக பொருள் செலவாகுது, மன உளைச்சல், பொருள் உளைச்சல், பொருள் விரயம் இதெல்லாம் ஏற்படுது. ஸோ இதை பற்றி ஒரு அவேர்னஸ் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுமா, ஜோதிடத்தில் சொல்ல முடியுமா அப்படின்னா நிச்சயமாக சொல்ல முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு தான் இது. சரி, இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு குழந்தை பிறப்பை தரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா குரு பகவான் புத்திரகாரகன். அவர் எல்லா சார்ட்லேயும் நல்லா இருக்கும்போது தான் வந்து பார்த்திங்கனாக்கா குழந்தை பாக்கியம்னு வருது. அப்போ அந்த குரு கெடக்கூடாது. மற்றும் உங்களோட அஞ்சாம் அதிபதி அப்படிங்கிறவர் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக புத்திர பாக்கியம் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதை தவிர புத்திர பாக்கியத்தை தடை செய்யக்கூடிய விதத்தில் திசைகள் நடக்குது அப்படின்னா ஒரு 10ஆம் வீட்டிலேருந்து ஒரு கிரகம் தசை நடத்துது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த நேரத்தில் புத்திர பாக்கியம் தடைபடும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எங்கேயாவது தடைபடுது அப்படின்னா அதுக்கு அந்த காரணத்தை ஒட்டி தடைபடலாம். இல்லை அப்படின்னா புத்திர பாக்கியத்தை தர முடியாத மாதிரியான கிரகங்கள் இருக்குது ஜாதகத்தில். இப்போ ஒரு சூரியன் ராகு சேர்க்கை இருக்குது அப்படின்னா அது சந்ததி விருத்தியை தடை பண்ணும். முன்னோர்களோட ஆசீர்வாதம் குறைவு அந்த சார்ட்டில் அப்படிங்கிறது தான் அதில் கருத்து. அப்போ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் எப்படி சரி பண்ணலாங்கிறது அது வேறு. இது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒருத்தருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான எல்லா தகுதியும் இருக்குது, அந்த சார்ட்டு நல்லா தான் இருக்குது, அது எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற அந்த தருணத்தை, கிடைக்கக்கூடிய தருணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பதிவு தான் இந்த வீடியோ. சரி, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் புத்திர பாக்கியத்தை தரணும் அப்படின்னா 3 கிரகங்களால் முடியும். யார் அவங்க அப்படின்னா ராசியோட திரிகோணாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன், சனி, புதன். இவங்க 3 பேரும் புத்திர பாக்கியத்தை தரக்கூடியவங்க. இது நம்மளோட ஆய்வு. சரி, இந்த சுக்கிரனோட புதனோட சனியோட எந்த கிரகங்கள்லாம் தொடர்பு, அதாவது பார்வை, சேர்க்கை, சாரம் இப்படி பெற்று இருக்குதோ அந்த கிரகங்களும் புத்திர பாக்கியத்தை தரவல்லவை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதை தவிர இந்த திரிகோணங்கள்னு சொல்லக்கூடிய துலாம் அப்படிங்கிறத அந்த ராசிக்குள்ளே நிற்கக்கூடிய கிரகம் சந்திரன் அங்கே இருக்கும். அப்போ சந்திரனாலையும் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை தர முடியும். பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் மிதுனம் அங்கே நிற்கக்கூடிய கிரகமும் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை தரும். கும்பம் அது வந்து பார்த்திங்கனாக்கா புத்திர பாக்கியத்தை தரக்கூடிய ராசிகள். இந்த ராசிகளில் ஏதாவது கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகங்களும் தன்னோட புத்தி காலத்தில் அதுக்கு குழந்தையை தரும். அப்படின்னாக்கா சூரியன், சுக்கிரன், புதன், சனி இந்த மூன்று பேரும் புத்தி நடத்தும் போது உங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லி சொல்கிறேன். இவங்களோட சேர்ந்த பார்வை பெற்ற சாரம் பெற்ற கிரகங்களால் அதை தர முடியும் அப்படிங்கிறத சொல்கிறான். அப்போ ஒவ்வொரு திசையிலையும் இவங்களோட புத்தி காலம்லாம் வரத்தானே செய்யும். அப்போல்லாம் எனக்கு குழந்தை பிறக்குமானா அப்போல்லாம் பிறக்காது. எப்போ அதை இன்னும் ஃபில்டர் பண்ணி எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, உங்களோட பார்ட்னர் ஜாதகத்தில், அதாவது ஆணாக இருந்தால் பெண்ணோட ஜாதகத்திலையும் பெண்ணாக இருந்தால் ஆணோட ஜாதகத்திலையும் அவரோட ராசியோட திரிகோணாதிபதியோட சம்பந்தப்பட்ட கிரகத்தின் புத்தி. இப்போ ஒரு உதாரணமாக அவங்க மீன ராசின்னு எடுத்துக்கலாம். மீன ராசிக்கு திரிகோணாதிபதிகள், ராசி திரிகோணாதிபதிகள்னால் குரு, சந்திரன், செவ்வாய். இவங்களோட புத்தி சேம் டைமில் நடக்கும்போது, அதாவது அவங்களுக்கு குரு புத்தியோ சந்திரன் புத்தியோ அல்லது செவ்வாய் புத்தியோ நடக்கும்போது உங்களுக்கு சுக்கிரனோ சனியோ புதனோ புத்தி நடத்தாங்க அல்லது இவங்க சம்மந்தப்பட்ட யாராவது ஒரு புத்தி நடத்தினாங்க அப்படின்னா அந்த தருணமே குழந்தை பிறக்கும் தருணம். இது இந்த நான் சொன்ன அமைப்புங்கிறது எல்லா நேரங்களிலும் இருக்காது. நீங்கள் எடுத்து ஏற்கனவே குழந்தை பிறந்தவங்களோட ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ தான் அந்த கால சந்திப்புங்கிறது ஏற்படும். அப்படி அந்த கால சந்திப்பு எப்போ ஏற்படுதோ உங்கள் பார்ட்னர் கூட, அப்போ தான் உங்களுக்கு குழந்தை பிறக்கும். ஸோ ரொம்ப ஈஸி. இது ஏன் அப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம தேவையற்ற மன உளைச்சலோ அலைச்சலோ தவிர்க்கலாம். ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அதெல்லாம் இப்போ ரொம்ப காஸ்ட்லி ஆகிடுச்சு. ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டில் ஃபெயிலியர் ஆனால் செகண்ட் அட்டம்ப்ட்டு அப்படிங்கிற மாதிரி செகண்டு தேர்டுன்னு போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு அட்டம்ப்ட்டுக்கு 2 லட்ச ரூபா பக்கம் செலவாகுது. சரி, இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம், இதெல்லாம் எப்படி தவிர்க்கலாங்கிறதுக்கு ஒரு சின்ன கைடன்ஸ் வீடியோ தான் இது. உங்களோட அதாவது பெண் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு மேலே கோட்சார ராகுவோ கேதுவோ பயணம் செய்யக்கூடிய காலத்தில் இந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டை எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகிரும் ஒரே தடவையில் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அல்லது உங்களோட அஞ்சாம் அதிபதி, லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியோட அஞ்சாம் அதிபதி மேலே அந்த ராகு கேதுக்கள் ட்ராவல் ஆகும்போது அந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகிடும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ உங்களோட ராசிக்கு திரிகோணாதிபதிகளே உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை தரவல்லவங்க. இவங்க கூட சேர்க்கை, பார்வை, சாரம் பெற்ற கிரகங்களும் இதை செய்யும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரே கண்டிஷன், உங்களோட பார்ட்னரோட ராசியோட திரிகோணாதிபதி புத்தியும் உங்களோட ராசியோட திரிகோணாதிபதியும் ஒரே நேரத்தில் சேம் டைமில் ஒரு 1 இயர்க்காவது நடக்கணும். அப்படி நடந்தது அப்படின்னா அதுதான் குழந்தை பிறக்கக்கூடிய தருணம். இதை பல நூறு ஜாதகங்களை நான் ஆய்வு பண்ணி எடுத்திருக்கேன். இது வரைக்கும் மிஸ் ஆனதில்லை. எல்லா ஜாதகத்துக்கும் இது செட் ஆகுது. அப்போ இது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் மெத்தட், ஏற்கனவே இது நடந்திருக்கு, அது மாதிரி மற்ற ஜாதகங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன கால்குலேஷன். அப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்போ குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது வரைக்கும் நம்ம கூலாக வெயிட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.